வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களுடன் உங்கள் சக்தி ஆனந்தன். சமுதாயத்தில் இரண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒன்று சாதாரண மக்கள், இன்னொன்று successful people, ordinary people, successful people. இந்த சாதனையாளர்களுக்கும் சாதாரணமானவர்களுக்கும் என்ன வித்தியாசம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரே வித்தியாசம்தான். கிடைக்கின்ற நல்ல நல்ல வாய்ப்பில் அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அல்லது இவங்களே கற்பனையாக பல பிரச்சனைகளை முன்னிறுத்தி அந்த வாய்ப்பை நழுவுறவங்க சாதாரண ஆட்கள். ஆனால் கிடைச்ச ஒரு விஷயத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நமக்கு அது சாதகமாக பயன்படுத்திக்க முடியும், நம்ம எதிர்காலத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி தெளிவாக சிந்திச்சு முடிவெடுத்து செயல்படுறவங்க சாதனை மனிதர்கள். ஸோ சராசரி மக்கள் நல்ல வாய்ப்பில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்குறாங்க. சாதனையாளர்கள் தனக்கு பிரச்சனை காலகட்டத்தில் பயன்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா அதை முன்கூட்டியே யோசிச்சு செயல்படுத்துகிறாங்க. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு யோசிச்சு பாருங்களேன். நான் எத்தனை பேருக்கு பிளான் கொடுத்தேன், ஆனால் எல்லாருமா கேட்டாங்க, உங்களமா ஒரு சிலர் தான் கேட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் எத்தனை பேருக்கு பிளான் கொடுத்துட்டு இருப்பீங்க, இப்படி V3 இருக்கு, அனுபவிச்சுட்டு இருக்கேன் வாங்கன்னு கூப்பிட்டுருப்பீங்க. நான் கூட அனுபவிக்கலாம் வாங்க, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி வசதி இருக்குது, ஃபியூச்சரில் செட்டில் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் நம்பி வந்தீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதே சமயம் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பை நான் இப்படி இருக்கேன், இந்த மாதிரி நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லும்போது கூட எப்படி உங்களுக்கு பதில் வந்திருக்கும்னா, ஒரு சிலர் தட்டி கழிச்சிருப்பாங்க, வேண்டாம் போப்பா, நான் ஆல்ரெடி பிஸி, எனக்கு இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, இந்த வீடியோவெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, அதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடையாது, I am sorry, இதெல்லாம் வேண்டாத வேலை, இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பானா அப்படி சொன்னவங்க இருப்பாங்க. சொல்லியிருக்காங்க தானே. கொஞ்சம் பேர் தள்ளி போட்டிருப்பாங்க, முதல்ல நீ ஜெயிச்சுட்டு வா, நீ எதாவது பண்ணிட்டு வா, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ அதுக்கெல்லாம் பேசுகிற நேரம் இல்லை, முதல்ல நீ எதாவது பண்ணிட்டு வா, மேற்கொண்டு என்கிட்ட பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இரண்டு நபர்களையுமே நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியா யாரெல்லாம் அவங்களை தட்டி கழிச்சாங்களோ இன்னைக்கு அவங்கள வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க. எவ்வளோ கோடி ரூபா சரக்கு வச்சிருந்தாலும், உதாரணத்துக்கு ஒரு பெரிய நகை கடை, பல கோடி ரூபா சரக்கு உள்ள இருக்கு, என்ன பிரயோஜனம்? 10 பைசா பிஸ்னஸ் நடக்குதா? டோட்டலாக அவுட்டு இல்லைங்களா? தற்காலிகமாவா ஏதோ சூழல சிரமப்படுறாங்க தானே. பட் இன்னைக்கு நம்ம சூழல் என்ன? ரொம்ப ஹாப்பியாக, சந்தோஷமா, மன நிறைவோட, எத்தனை சூழலாக அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா கிடைச்ச வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திட்டு தான். அதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதோட முக்கியமா இந்த வாய்ப்பை உங்களுக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திருப்பார் இல்லையா? நீங்க வேண்டான்னு சொல்லியிருந்தா கூட அல்லது யோசிக்கிறேன் எனக்கு இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்க தவிர்க்க முயற்சி பண்ணால் கூட உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து உங்களை நீங்கள் அச்சீவராக மாற்றிருக்காங்களே உங்கள் அப்ளை லீடர்ஸ், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் ஒரு நன்றியை பதிவு பண்ணணும் சார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரெல்லாம் தட்டி கழிச்சாங்களோ அல்லது யாரெல்லாம் அப்புறம் பார்க்கலான்னு தள்ளி போட்டாங்களோ, உங்கள் வெற்றியை நீங்கள் நிரூபிங்க அப்புறம் பார்க்கலான்னு தள்ளி போட்டாங்களோ, அவங்க எல்லாத்துக்குமே இப்போ நீங்கள் உங்கள் சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் யாரெல்லாம் சந்திச்சிங்களோ, யாரோட ஃபோன் நம்பர்லாம் உங்கள் கையில் இருக்கோ, அவங்க அத்தனை பேர்த்துக்குமே நீங்கள் தொடர்பு கொண்டு முதல்ல இந்த சூழலில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டு ஒரு ஆறுதல் சொல்லுங்க. அது கூடவே இந்த சூழல்லேருந்து மீண்டு அடுத்த லெவல் போகிறக்கான மாறுதலுக்கான வாய்ப்பையும் சொல்லுங்க. நம்ம எம்டி சொன்னாங்க இல்லைங்களா, தினசரி குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேர்த்துக்காவது இந்த விஷயம் ஷேர் பண்ண சொன்னாங்க இல்லைங்களா. அது மினிமம் தாங்க. மேக்சிமங்கிறது இப்போ இது 21 நாளா, இந்த 21 நாளில் உங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் தெரியும் ஒரு லிஸ்ட் போடுங்க. இந்த லிஸ்ட் போட்டு 21 பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் முக்கியமான கடமையா, ஒரு பொழுதுபோக்கா, ஒரு பொறுப்புணர்வோட செயல்பாடா எப்படி வேணா எடுத்துக்கோங்க. அவங்க மேல இருக்கிற அக்கறையா, இல்லை நம்ம பிசினஸ் வளர்ச்சிக்கான ஒரு அஸ்திவாரமா எப்படி எடுத்துக்கிட்டாலும் வேலை ஒன்று தாங்க. இந்த காலகட்டத்தில் அத்தனை பேர்த்துக்குமே இந்த தகவலை நீங்க ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இன்னைக்கு வெளியே போனா கொரோனா ஸ்ப்ரெட் ஆகும் சொல்றாங்க, அதை நம்ம செய்யக்கூடாது. ஆனா வீட்டுல இருந்து பிசினஸ் ஸ்ப்ரெட் பண்ணலாம் இல்லையா? இதுக்கு சமுதாயத்துக்கும் தேவை, நமக்கும் தேவை. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை முழுமையா பயன்படுத்துங்க. என்ன காரணம்னா, இன்னைக்கு கண்டிப்பா யாரெல்லாம் சரியான சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திட்டாங்களோ அவங்க தாங்க வெற்றியாளர். வேடிக்கை பார்க்குறவங்க, விலகி நிற்கிறவங்கலாம் யாரோ ஜெயிக்கிற கைதட்ட தயாராக இருப்பாங்க இல்லையா, அவங்க என்னைக்குமே ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் முழுமையாக களமிறங்குங்க. ஏன்னா ஏற்கனவே தெனாவட்டா பேசினவங்க, உங்களை அலட்சியமாக பார்த்தவங்க, இதெல்லாம் ஒரு வருமானமா, ஒரு 10,000 12,000 ரூபாய் பெரிய வருமானம் சொல்லி பேச வந்துட்டியான்னு சொல்லி சொன்னவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு அந்த 12,000 ரூபாய் மிகப்பெரிய தொகையா தெரியும். ஏன் தெரியுமா? மொத்த வருமானமும் அங்க வந்து கட்டாகும் போது இது சாதாரண தொகையா? ஸோ இது வந்து ஒரு அடிப்படை, ஆனா இது வந்து உறுதி செய்யப்பட்ட தொகை. நாம ஒரு சின்ன விஷயம் கரெக்டாக செஞ்சாலே இது உறுதியாக கிடைக்கிற தொகை, எந்த நிறுவனத்திலையும் கிடைக்காத ஒரு தொகை. என்ன காரணம்னா, அத்தனை நிறுவனத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாமே கூட அவங்களுக்கு கீழே என்ன டேர்ன் ஓவர் நடக்குதோ அந்த மந்த்ல நடக்கிற டேர்ன் ஓவர் தான் அவங்களுக்கு வருமானம். இப்ப டேர்ன் ஓவரும் இல்லை, வருமானம் இல்லை. ஒரு நிறுவனத்துடைய மிக உச்ச பதவிக்கு போனவங்களுக்கே நிலைமை. பட் நம்ம நிறுவனத்துடைய அடிப்படை அச்சீவ்மெண்ட் சேலரி அச்சீவ்மெண்ட், அதுக்கப்புறம் டூர் அச்சீவ்மெண்ட் இருக்கு, வரிசையா நிறைய அச்சீவ்மெண்ட் இருக்கு. பட் பேசிக் அச்சீவ்மெண்ட் முடிச்சவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப செக்யூரா திருப்தியாகிற சூழ்நிலையை வீட்டில் உருவாக்கி இருக்கு. இதை நீ முழுசா உள்வாங்கிட்டு முழுமையா மற்றவங்களுக்கு மன நிறைவோட, ஒரு உள்ள அன்போட, ஒரு அக்கறையோட, உணர்வுபூர்வமா உண்மையை மட்டும் மக்களுக்கு நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் பீரியடா இருக்கும். உங்க பிசினஸுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான அஸ்திவாரமா இருக்கும். ஸோ அதனால உங்களை இந்த வாய்ப்பு கொடுத்தவர்கள் நன்றி உணர்வோட இந்த விஷயம் யாருக்கெல்லாம் போய் சேரணுங்கிற ஒரு தெளிவான மனநிலையோட அத்தனை பேர்த்துக்கும், இதுல நீங்க பாகுபாடு பார்க்காதீங்க, பிரிச்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேத்துக்கும் தகவலை கொண்டு சேர்த்த வேண்டிய முழு பொறுப்பை நீங்க கையில் எடுத்துக்கங்க. இன்னைக்கே நீங்க லிஸ்ட் போட்டு, ஏற்கனவே நீங்க லிஸ்ட் போட்டிருப்பீங்க, அதுல பேசுறவங்களை பத்தி ஏற்கனவே எம்டி சொன்னாங்க. கடைசி வீடியோ ஃபீட்பேக் போடும்போது நீங்க யாரெல்லாம் பேசுனீங்களோ அவங்களை பத்தின விஷயங்கள்லாம் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அதை கொஞ்சம் பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை தாண்டி யார்கிட்ட ஃபோன் பேசினாலும் உங்க டைரியில் நோட் பண்ணி வைங்க. அவங்க என்ன சொன்னாங்க, எப்ப பார்க்கலாம்னு சொன்னாங்கிறத குறிப்பெடுத்து வைங்க. ஏன்னா மறந்துட்டோம்னா அவங்கள நழுவு விட்டுருவோம். ஸோ எந்த சூழலையுமே ஒரு விதை கூட வேஸ்ட் பண்ணாம அத்தனை விதைச்சிருங்க. ஒன்று அது முளைச்சா மரம், இல்லைன்னா உரம், நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை. தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தை முழுமையாக பயன்படுத்தி முயற்சி செய்யுங்க. அனைவருக்கும் மிகப்பெரிய வெற்றி இன்னைக்கு வீட்டில் காத்திருக்கு. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. நீங்க கொடுத்தாதான் அவங்களுக்கு தெரியும். அந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கங்க. நிச்சயமா உங்க டீம்ல ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் பட்டாளம் உருவாக போகுது. அது என் கண்ணுக்கு தெரியுது. நீங்களும் உணர்ந்து மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.